மோட்டார் வாகன சட்டத்தின்படி நெடுஞ்சாலைகளில் டிராக்டர் மற்றும் ட்ரோலிகளை இயக்க முடியாது என்று பஞ்சாப் மற்றும் அரியானா உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. விவசாயிகளின் போராட்டம் தொடர்பாக பஞ்சாப் அரியானா உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தலைமை நீதிபதி சந்த்வாலியா மற்றும் நீதிபதி லலிதா பானர்ஜி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போது தலைமை நீதிபதி சந்த்வாலியா கூறும்போது, விவசாயிகள் அதிக அளவில் கூடுவதற்கு பஞ்சாப் அரசு அனுமதிக்கக்கூடாது. போராட்டம் நடத்த உரிமை உண்டு, ஆனால் அது கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டது. மோட்டார் வாகன சட்டத்தின்படி நெடுஞ்சாலைகளில் டிராக்டர் டிராலிகளை இயக்க முடியாது. விவசாயிகள் பேருந்துகள் அல்லது பொது போக்குவரத்து வசதிகளை பயன்படுத்தி டெல்லிக்கு செல்லலாம். மேலும் நீதிமன்ற விசாரணையின் போது போராட்டம் நடத்திய விவசாயிகளுடன் அவர்களின் கோரிக்கைகள் தொடர்பாக நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் குறித்து மத்திய அரசு உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்தது. இதுகுறித்து புதிய பிரமாண பத்திரத்தை சமர்ப்பிக்குமாறு மத்திய அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து விசாரணையை அடுத்த வாரத்திற்கு உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்தது.